ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு U S A and U K mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோட ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்மக்கிட்ட புது யூஎஸ் அக்கௌண்ட்டும் இருக்குது, பழைய யூஎஸ் அக்கௌண்ட்டும் இருக்குது. இந்த பழசு புதுசு என்னடா வித்தியாசம்னு கேட்டிங்க அப்படின்னா, புதுசு வந்து ஹிட் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க, நூறு பர்சன்ட் இருக்கும். இதே பழைய அக்கௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஐநூறு ஹிட்டுக்கு மேலே இருக்கிற அக்கௌண்ட் இருக்குது, ஆயிரம் ஹிட்டு பண்ண அக்கௌண்ட்டும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ரேட்டும் வித்தியாசம் வரும். அதை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து இது வரைக்கும் பார்க்காதவங்க புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இது வந்து ஒரு கான்டெஸ்ட் வீடியோ. இது எபிசோடு ஆறாவது எபிசோடு. இந்த எபிசோட்லேயும் என்னென்ன பண்ண போகிறோங்கிறத சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கமெண்ட் பண்ணணும். இந்த நாலு விஷயத்தையும் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கூகுள் ஃபார்மோட லிங்க் கொடுத்துருப்பேன். அது தமிழ்லேயே தான் இருக்கும். படித்து பார்த்துட்டு அதுக்கு கொஸ்டின் கேட்டிருக்கிறதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணி எனக்கு சப்மிட் பண்ணணும். ஓகேங்களா? அது வந்து ஒரு டொனேஷன் அமௌண்ட் மாதிரி சின்னதாக ஒரு நாற்பத்தொம்பது ரூபா மட்டும் நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்ததுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டையும் வந்து கணக்கில் வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு எத்தனை பேர் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் வந்து ஒரு பேர், ஊர் பேர் மட்டும் வந்து இந்த மாதிரி சீட்டில் வந்து போட்டு நம்ம வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, இதை வந்து குலுக்கல் முறையில் செலக்ட் பண்ணிவிட்டு யார் பேர் வந்து விழுதோ அவங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து வார வாரம் செஞ்சிட்ருக்கிறோம். அஞ்சு வாரம் செஞ்சாச்சு, இது ஆறாவது வாரம். ஸோ இன்றைக்கி வந்து யார் பேர் விழ போகுதுன்னு சொல்லி தெரியல. ஸோ வந்து பார்ப்போம் யார் பேர் விழுதுன்னு பார்ப்போம். இது வந்து டப்பாவில் போன வாரத்தில் போன வாரத்தில் அதுக்கு முந்தின வாரத்தில் வந்து பேர் கொடுத்தவங்களுடைய லிஸ்ட்டு வந்து இதில் இருக்குது. ஒவ்வொரு சைட்லேயும் தனித்தனியாக எழுதியிருக்கேன். வாங்க இப்போ வந்து குலுக்கல் பண்ணுவோம். பண்ணிவிட்டு யார் பேர் விழுதுன்னு பார்ப்போம். ஸோ நான் குலுக்கிட்டேன். இப்போ வந்து இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் இதுலேருந்து எடுக்கிறேன், எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த சீட்டில் யார் பேர் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ பிரிக்கிறேன். சுரேஷ் ஆண்டிப்பட்டி அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ பாருங்கள், நான் அப்படியே காட்டுறேன், தெரியுதுங்களா? ஓகேங்களா? ஸோ சுரேஷ் ஆண்டிப்பட்டி. ஸோ இந்த பேர் உள்ளவருக்கு இன்றைக்கி வந்து பரிசு விழுந்திருக்கு. ஸோ ஒரு கிளாப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த பேர் உள்ளவருக்கு அவர் வாட்ஸ்அப் நம்பர் அனு வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சி விட்ருக்காரு. ஸோ அந்த நம்பருக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ஒரு மணி நேரத்தில், இன்னும் ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து அக்கௌண்ட்டை அனுப்பிச்சி விட்ருவேன்.
அவங்க ப்ராக்ஸி வந்து தனியாக தான் வாங்கிக்கணும். Account மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ப்ராக்ஸி வந்து தனியாக தான் வாங்கிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்களும் இவரை மாதிரியே வந்து அந்த குறி ஒரு நன்கொடையாக வந்து ஒரு நாற்பத்தொம்பது ரூபா நீங்கள் வந்து கொடுத்து கூகுள் ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் வந்து சீட்டில் வந்து எழுதி ஊர் பேரும் அவங்களுடைய பேரும் எழுதி குலுக்கல் முறையில் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு வேளை உங்களுக்கு விழுந்துச்சு அப்படின்னா உங்களுக்கே வந்து ஃப்ரீயாக வந்து கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ இது இவ்வளோ தான் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.